இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா நெய் சாப்பாடு செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ஸ் அதெல்லாம் வேணாம், இதை மட்டும் கட்டு. நெய் காலி ஆயிடுச்சு, இருக்கிற நெய்யை வச்சு இதை செஞ்சிடலாம். கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பட்டை லவங்கம், அந்த கிராம்பு இதெல்லாம் போட்டு சிம்மில் வச்சுக்கணும், கருப்பாயிடக்கூடாது.
கிராம்பு.
சோம்பெல்லாம் போட்டுட்டு இலையையும் போட்டுக்கணும். போட்டுட்டு வெங்காயம் ஒரு பதத்துக்கு வந்தால் போதும். இது வதங்கிடுச்சு. இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நிறையவே போட்டுடலாம். நான் போட்டிருக்கேன் நிறைய தான். தயிரும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். தயிர் ஊற்றிட்டு, தயிர் ஊற்றினோன்னே இப்படி வந்துடும் நல்லா. ஸோ இப்படி பண்ணிவிட்டு இது கூட பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, புதினா, இது கூடவே தக்காளி போட்டுக்கணும். தக்காளியை போட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். ஆக்சுவலாக வந்து பச்சை மிளகா வந்து சீக்கிரமாக போட வேண்டியது, பட் நான் மறந்துட்டேன். அதனால் இப்போ போட்டுட்டேன். காரத்துக்காக பச்சை தேங்காய் பால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுக்கு தேங்காய் பால் அரைச்சி வச்சுட்டு இப்போது ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். ஸோ அதே மாதிரி அளவாக எடுத்து ஊற்றணும். இப்போ அரிசி வந்து போட்டுடணும். இப்போ என்ன பண்ணணும், ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் மேலே ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணிட வேண்டியது தான். நெய் ரைஸ் ரெடி. ரைஸ் அப்படியே தலை தலை தலைன்னு வந்துருச்சு. சூப்பராக இருக்குது. இதுக்கு காலிஃப்ளவர் கிரேவி.